பட்டர் பூணுங்கண்ணா வெறும் நைன்ட்டி ருபீஸ் தொண்ணூறுவாயிலேருந்து ஸ்டார்டிங்ஸ் இருக்குங்கண்ணா. ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குன்னா தாராளமாக டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இது ஐம்பது ரூபாயிலிருந்து நம்ம கடையில் சேல்ஸ் இருக்குங்க சார். எங்கேயும் தர முடியாது. நம்ம ஈரோடு சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் பணக்காரங்க.
தமிழ்நாடு மட்டுமா இல்லை
ஆனால் அதர் கண்ட்ரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் தமிழ்நாடு அதர் கண்ட்ரி பண்ண ஃபாரின் கண்ட்ரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓ ஃபாரின் கண்ட்ரிக்குமே உங்களுக்கு
வணக்கம் சார். நம்ம இப்போ நம்ம எங்கேருந்து பார்க்கணும்னா ஈரோடு சபரிடெக்ஸ் சார். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கு என்எம்எஸ் காம்பவுண்டில் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குங்க சார். அதிரடி ஆஃபராக நம்மகிட்ட போயிட்டு இருக்குங்க சார். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்க நம்மகிட்ட ஐம்பது ரூபாலேருந்து சாரீஸ் இருக்குங்க சார். ஐம்பது ஐம்பது ரூபாலேருந்து நம்ம கடையில் சாரீஸ் இருக்குங்க சார்.
ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குங்களா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. எல்லாமே நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் லொக்கேட் பண்ணி நேரில் வந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாடலும் நான் கலெக்ஷன் காட்டுறோம் உங்களுக்கு. நம்மகிட்ட sarees, top, legging, churidar, inskirt, blouse, brace, slip, panties எல்லாம் ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குண்ணா. இது மட்டும் இல்லை, காது குத்துக்கு, விசேஷத்துக்கு நம்மளுக்கு மெயின் ஹோல்சேல் மட்டும் தாங்கண்ணா. அதர் கண்ட்ரியும் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். எல்லா ஊருக்கும் பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் விட்டு ஐயாயிரம் வரைக்கும் பண்ணுங்க. டூ டேஸ் நான் லோக்கல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டூ டேஸுங்கண்ணா. கொஞ்சம் லாங்கு அவுட்ரு அந்த மாதிரினா ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஆயிருங்கண்ணா. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா வசதியும் இருக்குங்கண்ணா. நமக்கு எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சப்போஸ் எங்கேனா நான் நேரில் வர முடியல அப்படிங்கும்போது நம்ம வீடியோ கால் கூட செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், என்கிட்ட என்கிட்ட ஒரு மூவாயிரம் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா மூவாயிரம் தாராளமாக பண்ணிக்கலாம். நம்ம ஈரோடு சபரிடெக்ஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பட்டர் பூணுங்கண்ணா வெறும் நைன்ட்டி ருபீஸ் தொண்ணூறுவாயிலேருந்து ஸ்டார்டிங்ஸ் இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு மாடல் கலெக்ஷன் போடுறோம் பாருங்க. நீங்கள் எந்த பூனை எடுத்தாலுமே தொண்ணூறுரூவா தான். நீங்கள் நேரில் வரலாம், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். பிடிச்ச மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம். நீங்கள் இது பேர் பட்டர் பூணுங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் இது.
இப்போ இது தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கி எவ்வளோக்கு நான் விற்கலாம்?
ஆனால் தாராளமாக நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தாராளமாக நூற்றி ஐம்பது ரூபாய் சேல்ஸ் பண்ணலாம். அழகாக இருக்கும் புடவை. சென்னை சில்க்ஸ் போத்தீஸ் போனால் கூட தோத்துரும். அந்த மாதிரி நம்ம கடையில் வந்து நீங்கள் அழகாக செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் ஒவ்வொரு பீஸும். நீங்கள் தாராளமாக தொண்ணூறுவாய்க்கு எடுத்தீங்கன்னா தாராளமாக ஒன் எயிட்டி சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தொண்ணூறுரூவா தான். மைக்ரோ போனாங்கண்ணா இது பேரே பார்த்தீங்கன்னா மைக்ரோ போனோம். இது ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் இது. நீங்கள் பிடிச்ச மாதிரி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நான் வீட்டு பக்கத்தில் இருக்கேன், ஆஃபீஸ் ஒர்க்கில் இருக்கேன் அப்படின்னா தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இது ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குன்னா தாராளமாக டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் பிடிச்ச டிசைன்ஸ் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லை சப்போஸ் நேராக வர முடியும், சப்போஸ் ஆன்லைனில் பண்ணலாம் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாம். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ஆன்லைன் லோக்கல் டெலிவரி இருக்குன்னா ஆன்லைன் டெலிவரி இருக்குது. சப்போஸ் முடியல video call selection video call selection பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ போனோம். இது இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ். நூறுரூவாய்க்கு எடுத்தால் தாராளமாக இரநூறுவா சேல்ஸ் பண்ணலாம். நான் இப்போ நூறுரூவா சேல்ஸ் சொல்லியிருந்தீங்களா, அது ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அழகாக இருக்கும், பார்க்க பார்க்க ரத ரதமாக இருக்கும். சபரிடெக்ஸ் ஈரோடு சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி பீஸ் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நான் நேரில் வர முடியலைங்க அப்படின்னா ஆன்லைனில் கூட ஆன்லைன் செலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணலாம். எவ்வளோ வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அழகாக இருக்கும் சாரீஸ். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஈரோடு அதிரடி ஆஃபர்ஸ் சபரிடெக்ஸில் வேறு எங்கேயும் கிடைக்காத விலையில நம்ம ஈரோடு சபரிடெக்ஸில் மொத மொத டிஷ்யூ காட்டன் வெறும் எண்பது ரூபாங்கண்ணா. வெறும் வெறும் எண்பது ரூபா டிஷ்யூ காட்டன்.
எண்பது ரூபா தானா?
எங்கே போனாலும் எந்த பக்கம் போனாலும் கிடைக்காதுன்னா நம்ம ஈரோடு சபரிடெக்ஸ் வந்தீங்கன்னா அள்ளிட்டு போகலாம். ரகரகமாக விதவிதமாக புடவை, ரகரகமாக விதவிதமாக புடவை.
ஒரு கட்டில் எத்தனை பீஸ்ண்ணா வரும்?
ஆனால் ஒரு பண்டல் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் வருங்கண்ணா. சப்போஸ் எனக்கு பத்து பீஸ் ஓகே அப்படின்னு செலெக்ஷன் பண்ணி எடுக்கணும் கூட செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். பண்டலுக்கு பத்து பீஸ் வருங்க. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வருதுங்கண்ணா உங்களுக்கு. நீங்கள் பத்து பீஸ்னா பத்து பீஸ் தாராளமாக எடுத்துக்கலாம் நீங்கள்.
எப்படி நான் எண்பது ரூபாய்க்கு தர முடியுது?
ஆனால் நம்ம ஈரோடு வேறு எங்கேயும் தர முடியாது. நம்ம ஈரோடு சபரிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் பணக்காரங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து எண்பது ரூபாய் மட்டுமே. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, அழகா இருக்கும். டிஷ்யூ காட்டன். மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம்னா சப்போஸ் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
தமிழ்நாடு மட்டுமா இல்லை?
ஆனால் அதர் கண்ட்ரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் தமிழ்நாட்டில் அதர் கண்ட்ரி பண்ண ஃபாரின் கண்ட்ரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஃபாரின் கண்ட்ரிக்குமே உங்கள்?
நான் ஸ்ரீலங்கா காமிச்சிருக்கோம், யூபி காமிச்சிட்டு இருக்கோம், அமெரிக்கா எல்லா லெவலுக்கும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
இன்னைக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு எடுத்துகிட்டு போகலாம் சார்.
எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் எவ்வளோண்ணா?
ஆனால் தாராளமாக நீங்கள் இரநூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
ஓகே.
தாராளமாக நீங்கள் இரநூறுவா சேல்ஸ் பண்ணலாம். எண்பது ரூபாய்க்கு வேணுமோ தாராளமாக இரநூறுவா சேல்ஸ் பண்ணலாம். சப்போஸ் இல்லை நான் நான் பார்ட் டைமாக பண்ணுறேன், நான் இப்போ நான் சப்போஸ் நான் காலேஜ் போயிட்டு வரேன், வீட்டில் இருக்கேன், எனக்கு என்ன ஒர்க் பண்ணுறேன்னு தெரியல எனக்கு அப்படின்னு உங்கள் கையில் ஒரு மூவாயிரம் வந்தால் போதுன்னா நீங்கள் யாரையும் நம்பி போக வேணாம். ஈரோடு சபரி டெக்ஸ் வாங்க. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Erode Sabari Tex N M S compound P S park Panneerselvam park N M S காம்பவுண்டுக்குள்ள நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குண்ணா. நமக்கு மொத்தம் இந்த ஒரு கடை மட்டும் இல்லைனா நமக்கு மொத்தம் மூணு கடை இருக்குங்கண்ணா. அடுத்து நம்ம சபரி டெக்ஸில் அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா மைனோ பூனா. இது இது மைனோ பூனா. இது பாக்ஸோடய வந்துடும் உங்களுக்கு. இது இந்த ரேட் இது ரேட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? எங்கேயும் தர முடியாத நம்ம ஈரோடு சபரி டெக்ஸில் மட்டும் வெறும் நூற்றி ரூபாய்க்கு தராங்கண்ணா.
நூற்றி இருபதுங்களா பாக்ஸோட?
வெறும் நூற்றி இருபது. யாருனாலும் தர முடியாது. எங்க எங்க ஈரோடு சபரி டெக்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது பாக்ஸோட அழகழகாக இருக்க போனோம்.
ஓகே.
ரகரகமாக டிசைன் உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பிடிச்ச பீஸ் எவ்வளோ சிங்கிள் பீஸ்னா சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ்னா சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. சேரி உங்களுக்கு பிடிச்ச டிசைன் பிடிச்ச கலர்ஸ் உங்களுக்கு அழகா இருக்கு பாருங்க.
இதுக்கு மினிமம் பர்ச்சேஸ்னா
ஆனால் மினிமம் பட்ஜெட் அதான் சொன்னல மூவாயிரம் ரூபா. நீங்கள் நேரில் வந்தால் நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம்.
எல்லாத்துக்குமே
மூவாயிரம் விட்டு ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படின்னா மூவாயிரம் விட்டு ஐயாயிரம் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். சப்போஸ் நான் நேரில் வரவங்க ஆன்லைன்லேயே பண்ணுறீங்க அப்படின்னா எங்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நான் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சிடுவோம் உங்களுக்கு. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ஷன் பண்ணி வீடியோ கால் மூலியமாக எடுத்துக்கலாம். அழகா இருக்கு பாருங்களா சாரீஸ். வெறும் நூற்றி இருபதுனா வெறும் நூற்றி இருபது எடுத்து போனால் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். எடுத்துட்டு போனால் தாராளமாக நீங்கள் இரநூத்தம்பது சேல்ஸ் பண்ணலாம். அடுத்த கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆடி ஆஃபராக வந்து யாருனாலையும் கொடுக்க முடியாது கிரேப் சாரி, பாதாம் கிரேப் வெறும் நூற்றி பத்து, வெறும் நூற்றி பத்து. எவ்வளோ அழகழகா டிசைன் டிசைனாக இருக்கு பாருங்க. வந்தீங்க அப்படின்னா அப்படியே அள்ளிட்டு போகலாம். வெறும் நூற்றி பத்து ரூபானா ஈரோடு சபடெக்ஸ் வந்தீங்கன்னா போனா வராது, பொழுது போனா கிடைக்கிற ஆடி அதிரடி ஆஃபர். தாராளமாக எங்களோட ரேட் வந்து நூற்றி பத்து ரூபா. நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி தாராளமாக இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாங்கண்ணா.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாமா?
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். சப்போஸ் நான் நேரில் வந்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது தாராளமாக நீங்கள் எடுத்துட்டு போகலாம். ஒரு சேரி எடுத்து போனீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். பத்து சேரினா பத்து கலரு அழகழகா ரகரகமாக இருக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சேரி பார்க்குறப்ப கண்ணை பறிக்கும் அப்படியே.
இது பேர் என்னங்கண்ணா?
ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் கிரேப் வெறும் நூற்றி பத்து ரூபா. ஆ நேரில் வந்தீங்கன்னா அழகாக ரிசீவ் பண்ணி நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போகலாம். நம்ம கடை ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode N M S compound P S park N M S compound location. Erode வந்து ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா நாங்களே ரிசீவ் பண்ணிக்குவோம்.
அண்ணா ஆடி ஆஃபராக வேறு ஏதாவது இருக்குங்களா?
நான் ஆடி ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு, புது புது கலெக்ஷன்ஸ் வெளியே போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆடி அதிர ஆடி அதிரடி ஆஃபராக பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபிடெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி வாயில் கார்டு வித் ப்ளவுஸோட ஒன் ஃபிஃப்டிங்களா நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா தானண்ணா
வெறும் நூற்றம்பது ரூபாண்ணா. எங்கேயும் கிடைக்காத விலையில ஈரோடு சபிடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றம்பது ரூபா. ஃபேன்சி வாயில் சேலை அப்படியே கலர் கலராக இங்கே பாருங்க, கலர் கலராக இருக்குங்களா? ரக ரகமாக அள்ளிட்டு போகலாம். உங்களுக்கு கட்டு பீஸ் இந்த நாலு பீஸ் செட்டாக வேணுமா செட்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் வேணா சிங்கிள் பீஸ் பண்டலா வேணா பண்டலா எடுத்துக்கலாம். நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் சிங்கிள் பீஸ் மட்டும் அவைலபிள் நான் கொரியர் பண்ண மாட்டோம். மினி பர்ச்சேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து five thousand to three thousand தான் வித் ப்ளவுஸோடங்க வெறும் நூற்றம்பது ரூபா.
வித்து ப்ளவுஸோட நூற்றம்பது ரூபா தான், வெறும் நூற்றம்பது.
நீங்கள் தாராளமாக எடுத்துனா முந்நூறுவாய் சேல்ஸ் பண்ணலாம். சப்போஸ் நான் வந்து வீட்டில் இருக்கேன், சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணலாம். நீங்கள் ஒரு மூவாயிரம் ரூபாய் கையில் இருந்தால் போதும், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். பார்ட் டைமாக கூட பண்ணலாம். நீங்கள் ஒரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க.
பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே அழகாக இருக்கும் பாருங்க. பூ டிசைன்ஸு.
ஓகே, இது என்ன மெட்டீரியல் சொன்னீங்கன்னா?
ஆனால் இது வந்து ஃபேன்சி வாயிலுங்கண்ணா.
ஓகே ஓகே நூற்றம்பது ரூபா வித் ப்ளவுஸோட.
வித் ப்ளவுஸோடங்கண்ணா. இது ப்ளவுஸுங்கண்ணா.
ஓகேண்ணா, எடுத்துகிட்டு போனால்
எடுத்துகிட்டு தாராளமாக நீங்கள் முந்நூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
ஓகே ஓகே
நீங்கள் வீட்டில் இருந்தே சேல்ஸ் பண்ணலாம். பக்கத்தில் வீட்டில் அக்கம் பக்கத்து பக்கத்தில் இருப்பாங்க, சும்மா பேசிட்டு இருப்போம்.
ஓகே ஓகே
அப்படிங்கும் போது தாராளமாக பேசிட்டு இருக்கப்போ ஒரு சேர் நம்ம சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ப்ராப்பர்ட்டி வருது இல்லைங்கண்ணா.
ம்.
தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். ஈரோடு சப்டெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம்னு நினச்சா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் வேணா ஆன்லைன் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஆடி அதிரடி ஆஃபர் நேரில் வந்தீங்கன்னா அது எடுத்துகிட்டு போகலாம்.